காஞ்சி தந்த காவிய புதல்வன் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளையொட்டி கவி பேரரசு vairamuthu கவிதை வடிவில் புகழாரம் சூட்டியுள்ளார். பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளையொட்டி கவி பேரரசு vairamuthu வெளியிட்டுள்ள கவிதையில், அண்ணா நீ நட்சத்திரம் அல்ல, ஆனால் சூரியனுக்கு சுடர் கொடுத்தாய். நீ ஜமீன்தாரின் சந்ததி அல்ல, தமிழ்நிலமே உன் காலடியில் கட்டுண்டது. நீ கவிஞன் அல்ல, உன் உரைநடையும் உரையும் கூடி பெற்ற குழந்தைகளே கவிஞரானார்கள். வெற்றிலைக்கு சுண்ணாம்பு தடவும் போதே எங்கள் இருளுக்குள்ளும் வெள்ளையடித்தாய். சட்டை பொத்தான்களை சரியாக போடாத நீ சரித்திரத்தின் பொத்தான்களை சரியாய் பொருத்திவிட்டாய். நீ ஆயுதம் ஏந்தவில்லை, சில ஆயுதங்களை கீழே எறிந்தே கீர்த்தியுற்றாய். எந்த நிறத்தையும் நீ வெறுக்கவில்லை, பள்ளீர் படிந்த வெற்றிலை காவியை கூட. நாவினால் தன் காதுகளை சுத்தம் செய்யும் ஒட்டகச்சிவிங்கி போல நாட்டையே சுத்திகரித்தாய் நாவினால். இழிபழி மொழிகளை இடக்கையால் இடறினாய். எந்த பறவை உன் மீது எச்சமிட்டாலும் அதில் இன்னொரு விருட்சத்திற்கு விதை சேகரித்தாய். எல்லாம் மறக்கப்படும், காலக்கரையான் கல்வெட்டுகளையும் அரித்துவிடும். ஆனால் நீ சூட்டிய பெயரில் வாழ்ந்திருப்பாய் தமிழ்நாடு என்று vairamuthu வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். காஞ்சி தந்த காவிய புதல்வன் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளையொட்டி கவி பேரரசு vairamuthu கவிதை வடிவில் புகழாரம் சூட்டியுள்ளார். பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளையொட்டி கவி பேரரசு vairamuthu வெளியிட்டுள்ள கவிதையில், அண்ணா நீ நட்சத்திரம் அல்ல, ஆனால் சூரியனுக்கு சுடர் கொடுத்தாய். நீ ஜமீன்தாரின் சந்ததி அல்ல, தமிழ்நிலமே உன் காலடியில் கட்டுண்டது. நீ கவிஞன் அல்ல, உன் உரைநடையும் உரையும் கூடி பெற்ற குழந்தைகளே கவிஞரானார்கள். வெற்றிலைக்கு சுண்ணாம்பு தடவும் போதே எங்கள் இருளுக்குள்ளும் வெள்ளையடித்தாய். சட்டை பொத்தான்களை சரியாக போடாத நீ சரித்திரத்தின் பொத்தான்களை சரியாய் பொருத்திவிட்டாய். நீ ஆயுதம் ஏந்தவில்லை, சில ஆயுதங்களை கீழே எறிந்தே கீர்த்தியுற்றாய். எந்த நிறத்தையும் நீ வெறுக்கவில்லை, பள்ளீர் படிந்த வெற்றிலை காவியை கூட. நாவினால் தன் காதுகளை சுத்தம் செய்யும் ஒட்டகச்சிவிங்கி போல நாட்டையே சுத்திகரித்தாய் நாவினால். இழிபழி மொழிகளை இடக்கையால் இடறினாய். எந்த பறவை உன் மீது எச்சமிட்டாலும் அதில் இன்னொரு விருட்சத்திற்கு விதை சேகரித்தாய். எல்லாம் மறக்கப்படும், காலக்கரையான் கல்வெட்டுகளையும் அரித்துவிடும். ஆனால் நீ சூட்டிய பெயரில் வாழ்ந்திருப்பாய் தமிழ்நாடு என்று vairamuthu வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.